வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போற ராசி கன்னி ராசிக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். ஒரு யோகம் அல்ல, இரண்டு யோகம் அல்ல, முத்தான 3 யோகங்கள் ஒரே நேரத்துல கன்னி ராசிக்கு வருது. இது இந்த பிறவியில் உங்களுக்கு இனிமேல் திரும்ப கிடைக்காத ஒரு அரிய யோகங்கள். இந்த யோகங்கள் கன்னி ராசியின் வாழ்க்கையை மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெற வைக்கும். நீங்க தடையாய் எந்த விஷயங்கள் எல்லாம் தாமதமா இருக்கு, தடையா இருக்குன்னு நினைச்சு தவித்தீர்களோ, தத்தளித்தீர்களோ, அந்த விஷயங்களில் அந்த முயற்சிகளில் எல்லாவற்றிலும் இனி வேகம் எடுக்கலாம், வெற்றி பெறலாம். சரித்திரம் படைக்கும் காலமாக, சாதனை படைக்கும் காலமாக கன்னி ராசியை லைஃபை செட்டில் பண்ண வைக்கக்கூடிய ஒரு அரிய யோகங்கள் தான் இந்த 3 யோகங்களும். கன்னி ராசியின் அதிபதி புதன், கன்னி ராசியில் நீச்சம் பெறும் கிரகம் சுக்கிரன். கன்னி ராசியின் அதிபதியான புதன் தன் வீட்டிலேயே ஆட்சியும் உச்சமும் பெறுகிறார். மிக பெரிய அளவில் மாற்றம் தரும் இந்த அரிய கிரக சேர்க்கை திரும்ப எப்பொழுதுமே கிடைக்காத ஒரு கிரக சேர்க்கை. அதாவது கன்னி ராசியில் இன்னைக்கு பிறக்கும் குழந்தைக்கு கூட இனிமேல் தன் வாழ்க்கையில் இந்த அரிய யோகம் கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கிரக அமைப்பு என்ன அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாகவே இன்முகத்தோடும் சிரித்த முகத்தோடும் கலகலப்பாகவும் தன் சோகத்தையும் தன் துன்பத்தையும் துயரத்தையும் வெளியில் காண்பித்துக் கொள்ளாத இன்முகம் படைத்தவர்களாக காணப்படும் கன்னி ராசிக்காரர்கள் தன் ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்று இருப்பதால் எந்த ஒரு சுகபோக வாழ்க்கையையும் எந்த ஒரு வெற்றியையும் தன்னுடைய உழைப்பால் சுய முயற்சியால் சுய முன்னேற்றம் பெற்று திகழக்கூடிய கன்னி ராசிக்கு கடந்த காலங்கள் அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு கடுமையான காலமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லாத நிலைமையும் எந்த நேரத்திலும் ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு மன அழுத்தம், மன இறுக்கம், எல்லாரும் கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வை நீங்க கொஞ்ச நாளாவே பெற்றிருப்பீர்கள். அந்த நிலைமை எல்லாமே மாறிவிடும். இப்ப உங்களுக்கு கிடைத்திருக்கும் இந்த அரிய கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுது. உங்களை சரித்திர சாதனை படைக்க வைக்க போகுது. வெற்றியின் உச்சிக்கு, சரித்திரத்தின் உச்சிக்கு, சாதனையின் உச்சிக்கு உங்களை கட்டாயமாக கொண்டு போய் சேர்த்தும் இந்த அரிய கிரக நிகழ்வை பற்றி முழுமையாக பார்க்க போறோம். இந்த சேனலை முதல் தடவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள், உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்க கூட வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சோசியல் மீடியாவில் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது எல்லாவற்றிலையுமே நீங்க இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். நம்ம எல்லா விதமான சிக்கல்கள்ல இருந்து வெளியில் வருவதற்கு முதல்ல தேவை பொருளாதாரம். இரண்டாவது நமக்கு தேவை நமக்கான யோகங்கள், நம்ம செய்த தான தர்மங்கள் ஆக்டிவேட் ஆகணும், நம்மளோட புண்ணியங்கள் வேலை செய்யணும். அப்ப உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் யோகாதிபதியுமான சுக்கிரனின் அதிபதி தான் தாய் மகாலட்சுமி. 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறைவில்லாமல் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமியை மனதார வழிபாடு செய்து கொண்டு அவர்களை போற்றி இந்த வீடியோக்குள் நம்ம போலாம். நீங்களும் அதை செய்யறதுக்கு என்ன செய்யணும்னா கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமி, ஓம் நமோ நாராயணா என்று பதிவிடுங்கள். எல்லா செல்வங்களும் இந்த மூன்று யோகங்களில் உங்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கு கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமி மற்றும் ஓம் நமோ நாராயணா என்று பதிவிட்டு விட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்கள் வாழ்வில் குறைவில்லாமல் வந்து சேரட்டும். இந்த முத்தான மூன்று யோகங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக பெரிய அளவில் உயர்த்தட்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் சார்பாக தாய் மகாலட்சுமியையும் நாராயணனையும் பிரார்த்தனை செய்து நாம இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். முத்தான மூன்று யோகங்களில் முதலாவது யோகத்திற்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் 9ஆம் இடமான சுக்கிரனின் வீடான யோகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருப்பதும், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியான யோகாதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடமான மீனராசியில் குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பதும், அதாவது குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் அமர்ந்திருக்கும் இந்த இடம் மாறிய பரிவர்த்தனை பெற்ற இந்த யோகத்திற்கு பெயர்தான் பரிவர்த்தனை யோகம். அதிலையும் குறிப்பாக யோகாதிபதி 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுவது மீனராசியில். அப்படிப்பட்ட மீனராசியில் சுக்கிரன் பிரவேசித்திருப்பதால் நிச்சயமாக கன்னி ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் யோகஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் மீனராசியில் உச்சம் பெறுகிறார். அப்ப மீனராசியில் இப்ப உச்சம் பெறும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தை நிகழ்த்துகிறார். போதாக்குறைக்கு உங்க ராசியை சம சப்தமம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகத்தை விட சுக்கிரன் 200% சக்தியோடு உச்சம் பெற்று வலிமையோடு இருக்கும் இந்த காலத்தில் கன்னி ராசிக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் எல்லா விதமான அற்புதமும் உங்களுடைய அனைத்து விதமான புகழும் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். உன்னதமான காலமாக, உங்களை உயர்த்தும் காலமாக இந்த காலத்தை இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு தரும். இரண்டாவது யோகத்திற்கு பெயர் திரிகிரக யோகம். உங்க ராசிக்கு 6ஆம் இடமான கும்ப ராசியில் சனி சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் இணைந்து, திரி கிரகங்கள் இணைந்து தரக்கூடிய யோகத்திற்கு பெயரே திரி கிரக யோகம். உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும். காரணம், உங்கள் ராசி அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியே உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக அமைவதால் அவர் சூரியனோடும் சனியோடும் தொழில் காரகனோடும் இணைவு பெற்று இருப்பதால் எண்ணற்ற மாற்றங்கள் தொழில் வியாபாரத்தில் வேலையில் கிடைக்கும். சேவை துறையில் இருப்பவர்களுக்கு இது பொன்னான காலம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட யோகத்தை இந்த திரி கிரக யோகம் தருது. மூன்றாவது யோகம் இந்த முத்தான யோகங்களில் எது அப்படின்னா அதற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். கிரகங்கள் மாலையாக அணிவகுத்து வரிசையாக இருக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்விற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். கும்ப ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் வரிசையாக 5 கட்டங்களில், அதாவது 5 வீடுகளில் 8 கிரகங்கள் அணிவகுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு. கேதுவை தவிர மீதி எல்லா கிரகங்களும் இந்த 5 கட்டங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புத கிரக அமைப்பு. இந்த 3 யோகங்களும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றி அமைக்க போகுது. இவ்வளவு நாள் புயலடித்த பல்வேறு நபர்களின் வாழ்க்கையில் வசந்த காலமாக, வசந்தம் வீசும் ஒரு அற்புத காலமாக இந்த காலங்கள் திகழும். இது பிப்ரவரி 11ஆம் தேதியிலிருந்து 90 நாட்கள் உங்களுக்கு நிகழக்கூடிய ஒரு அற்புத யோகம். இதை யோகம் என்று சொல்வதை விட யோகாதி யோகம்னு சொன்னா பொருத்தமா இருக்கும். காரணம், ஒரு யோகம் அல்ல, இரண்டு அல்ல, 3 யோகங்கள். இதற்கு பெயர் யோகாதி யோகங்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அரிய கிரக சேர்க்கை, இந்த அரிய நிகழ்வு கன்னி ராசியை நிச்சயமாக மகிழ்ச்சி கடலில் மூழ்கடிக்க போகுது. இந்த 3 யோகங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் அவர்களின் ஆசை, அவர்களின் நீண்ட கால கனவு கட்டாயம் நிறைவேறும் ஒரு அற்புதமான அமைப்பு. சரி, இப்ப இந்த 3 யோகமும் தரக்கூடிய பலன்களை நம்ம டீட்டெயிலா பார்த்துடலாம். 7ஆம் அதிபதி என்பவர் குரு பகவான். அவர் களத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கிறார். அவர் இப்பொழுது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் உங்களுக்கு யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப திருமணம் அமையல, நல்ல வரன் கிடைக்கல, திருமணம் ஆன தம்பதியினர் பிரிந்து வாழ்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கை துணை என்ன புரிஞ்சிக்கல, ஏதோ ஒரு சூழ்நிலையில நீதிமன்ற படியேறிட்டாங்க, அல்லது நீதிமன்ற வழக்குல விவாகரத்து பெறுவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவங்கள புரிய வைக்கலாம்னா அதற்கெல்லாம் அவசியமே இல்லை. அவங்களே உங்களை புரிந்து கொண்டு பிரிந்த தம்பதியினர் மீண்டும் இணைந்து வாழும் ஒரு அரிய அமைப்பை இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு தரும். 9ஆம் அதிபதியான யோகாதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை வழியாக பெரிய அளவிலான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பக்கபலமாக வாழ்க்கைக்கே துணையாக இருப்பதாலேயே ஒருவரை நம்ம வாழ்க்கை துணைன்னு சொல்றோம். அப்ப உங்களுக்கு பெயருக்கேற்றது போல் அவர் உங்கள் வாழ்க்கைக்கே துணையாக இருப்பாருங்கிற நம்பிக்கையை இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணை கண்டிப்பாக தரும். இன்னொன்னு, ஏழாம் இடம் என்பது தொழில் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடம். அப்ப நீண்ட காலமாக தொழில் பார்ட்னரோடு கருத்து வேறுபாடு இருந்தாலோ அல்லது கருத்து வேறுபாடு வருவது போல உங்களுக்கு தோன்றினாலோ கட்டாயம் இப்பொழுது பேசி சரி செய்து கொள்ளலாம். நீங்க பேசுவதை உங்களோட பிசினஸ் பார்ட்னர் புரிந்து கொள்வார். மீண்டும் பழையபடி அதே உற்சாகத்தோடும் அதே ஆதரவோடும் இருவரும் சேர்ந்து அந்த தொழிலை அடுத்த நிலைமைக்கு கொண்டுகிட்டு போறதுக்கு சாதகமான அமைப்பு இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு தரும். பிசினஸ்ல இருக்கோம், இன்வெஸ்டார் கிடைக்கல, நிறைய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க, ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்டார் கிடைச்சா பரவாயில்ல, அல்லது ஸ்டார்ட் அப் நிறுவனமா நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு இன்வெஸ்டார் இருந்தா இந்த ஸ்டார்ட் அப்பை நான் அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு நம்பக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நல்ல செய்தி காத்திருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அருமையான இன்வெஸ்டார், நீங்க நினைத்த மாதிரி ஒரு இன்வெஸ்டார் உங்களுக்கு வந்து சேருவார்கள். உங்கள் தொழில் வியாபாரம் நிச்சயமாக அடுத்த லெவலுக்கு போகும். அதே போல உங்களோட ராசி அதிபதியே தொழில் ஸ்தானாதிபதியாக இருப்பதால், அவர் சூரியனோடும் சனியோடும் இணைந்திருப்பதால் நிச்சயமாக தொழிலில் நவீன தொழில்நுட்பம், நவீன இயந்திரங்கள், நவீன உபகரணங்கள், ERP, software போன்ற நவீன தொழில்நுட்பங்களை உங்கள் தொழிலிலோ வியாபாரத்திலோ புகுத்தி அதில் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள். உங்களோட தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு இந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை நீங்க போய் நாடுவீர்கள் அல்லது அது போன்ற ஏஜென்சிகளை நீங்கள் அணுகுவீர்கள். அவர்கள் வழியாக மிகப்பெரிய அளவில் லாபம் அடைவீர்கள். பல புதிய வாடிக்கையாளர்களை, நல்ல லாபம் தரும் வாடிக்கையாளர்களை, நிறைய தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நீண்ட கால ஆர்டர்ஸை பெறுவதற்கு இந்த காலகட்டம் ஏற்றதாக இருக்கும். அதே மாதிரிதான் தொழில்ல வியாபாரத்துல நல்ல வேலையாள் கிடைக்கல, ஏட்டிக்கு போட்டியா நடந்துக்கிறாங்கன்னா இப்ப உங்களுக்கு கிடைக்கும் வேலையாட்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் சரியானவர்களாகவும் இருப்பார்கள். அது உங்கள் பிசினஸை, உங்களோட இண்டஸ்ட்ரியை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போறதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். புதுசா படிச்சுட்டு ஃப்ரெஷர் வந்து ஜாபுக்கு ட்ரை பண்றீங்க அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏற்கனவே வேலை பார்த்த நிறுவனத்திலிருந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அவர்கள் எல்லோருக்குமே புதிய வேலை கிடைக்கும். மனதுக்கு பிடித்த வேலை, விரும்பிய நிறுவனத்தில் விரும்பிய சம்பளத்தில் கிடைக்கும் ஒரு உன்னத அமைப்பை இந்த கிரக சேர்க்கை ஏற்படுத்தி தரும். நீண்ட காலமாக ஒரு வேலையில அழுத்தம் இருக்கு, உங்களோட வேலையை பகிர்ந்து செய்யறதுக்கு ஆள் இல்லை, மன அழுத்தத்துல இருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வேலை பளு குறையும் ஒரு அற்புத அமைப்பை இந்த யோகங்கள் ஏற்படுத்தி தரும். பூர்வீக சொத்தில் நீதிமன்ற வழக்கு இருக்கு அல்லது ஏதாவது ஒரு சிவில் கேஸ் ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கு, பெண்டிங்ல இருக்குன்னா அந்த வழக்குகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக முடிவு வரும். அல்லது மூன்றாவது நபர்களை வைத்து மத்தியஸ்தம் செய்து அந்த பிரச்சனையை நீங்கள் சுமூகமாக தீர்த்து கொள்ளும் ஒரு அரிய அமைப்பை இந்த யோகங்கள் உங்களுக்கு தரும். அரசியலில் இருப்பவர்கள் எந்த விதத்திலும் நமக்கு பலன் கிடைக்கல, இவ்வளவு நாள் நம்ம உழைத்ததற்கான எந்த ஒரு பலனும் கிடைக்கலன்னு நினைத்த அரசியலில் அடிமட்ட தொண்டராக இருக்கலாம், அல்லது ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். உங்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது, முன்னேற்றம் காத்திருக்கிறது, நல்ல செய்தி உங்களுக்கு உறுதியாக காத்திருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நீண்ட கால கனவு, நீண்ட கால ஆசை அரசியல்வாதிகளுக்கு நிறைவேறும். கலைத்துறையினரை பொறுத்தளவில் கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவரே உங்களுக்கு யோகாதிபதி, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியவர். அவர் இப்பொழுது உச்சம் பெற்று இருக்கிறார், 200% சக்தியோடு இருக்கிறார். அப்ப கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தடைப்பட்ட ப்ராஜெக்டுகள் இப்பொழுது வேகம் எடுக்கும். என்ன காரணத்தினால வேணாலும் அது உங்களுக்கு டிலே ஆயிருக்கலாம். ஆனால் இப்ப அந்த டிலே எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு நீண்ட காலமா பழைய ப்ராஜெக்ட்ல ஏதாவது சம்பளம் வரல அப்படின்னா அந்த சம்பளம் இப்போ உங்களுக்கு சரியாக வரும். நீதிமன்றத்துல உங்க ப்ராஜெக்டின் மீது ஏதேனும் அவதூறு வழக்குகள் அல்லது ஏதாவது ஒரு வழக்கு இருந்தா அந்த வழக்கு இப்பொழுது சுமூகமாக முடிவு பெற்று உங்க ப்ராஜெக்டுகள் மீண்டும் செயல் வடிவத்திற்கு வரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் சலுகைகள், மானியங்கள், உதவிகள் ஏதேனும் நீங்க அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு இன்னும் அரசாங்கத்திலிருந்து முடிவு வரல அல்லது தனியார் அமைப்புகள்ல இருந்து முடிவு வரலைன்னா அந்த முடிவுகள் இப்ப வரும். அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல நினைவாற்றல் மேம்படும் ஒரு அற்புத காலகட்டம். எதையும் எளிமையாக எந்த ஒரு சப்ஜெக்டை படிச்சாலும் எந்த ஒரு மேக்ஸை போட்டாலும் அதை புரிந்து படிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிலையை இந்த கிரக அமைப்பு தருவதால் நீங்க எல்லாவற்றையும் புரிந்து படிப்பதால் நீங்க தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, என்ன வயதில் இருந்தாலும் உங்கள் வயதிற்கு ஏற்றாற்போல், நீங்கள் சார்ந்திருக்கும் துறைக்கு ஏற்றாற்போல் நீங்கள் விரும்பியது கிடைக்கும், நீங்க ஆசைப்பட்டது நடக்கும். ஏன்னா யோகாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவரே தனஸ்தானாதிபதியாகவும் வாக்குஸ்தானாதிபதியாகவும் குடும்ப ஸ்தானாதிபதியாக இருப்பதால் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழும். உங்களோட பேச்சு எல்லோர் மத்தியிலும் பேசப்படும், பாராட்டப்படும், போற்றப்படும். உங்கள் பேச்சு சிறப்பாக இருப்பதால் தொழில், வியாபாரம், வேலையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் இப்பொழுது பெறுவீர்கள். உங்களுக்கு சரியான தசாபுத்தி உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் நடக்குதாங்கிறத உங்க குடும்ப ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்னிடமோ தெரிந்து அதன்படி செயல்படுங்கள். இந்த யோகங்கள் மிக விரைவாக ஆக்டிவேட் ஆயிடும். நான் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே முழுமையாக நடப்பதற்கு அவசியம் உங்களோட சுய ஜாதகத்தின் தசாபுத்தியும் கிரக அமைப்புகளும் கட்டாயம் சப்போர்ட் பண்ணணும். அப்ப அதை தெரிந்து கொண்டு புதிய முயற்சிகளில் புதிய விஷயங்களில் ஈடுபடுவது 100% வெற்றியை உறுதியாக தரும். இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரும் காலகட்டமாக, அற்புதம் நிறைந்த காலகட்டமாக உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் மொத்தத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, மன நிம்மதி, மன நிறைவு. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்க எல்லோருமே சரித்திர சாதனை படைப்பீர்கள். லைஃப் செட்டில் ஆயிடும். கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையில உறுதியாக லைஃப் செட்டில் ஆயிடும். முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். முயற்சி மட்டுமே வெற்றியை தரும், சாதனையை தரும், சரித்திரத்தை தரும். உங்கள் பெயரும் வரலாற்றில் எழுதப்படும். இந்த உன்னத வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி பெற தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை, தைரியத்தை, மன உறுதியை, வெற்றி அடைவோம் நீங்க நம்புனா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மற்ற கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்கள் வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒரு ஒளி பெருகட்டும் என்று கேட்டுக்கொண்டு இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.